இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். இந்த வார்த்தை நமக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கிறது. விதைப்பது எளிதல்ல. விதைப்பதில் உழைப்பும் இருக்கிறது, வலியும் இருக்கிறது, சில நேரங்களில் கண்ணீரும் இருக்கிறது. நாம் எங்களுடைய வாழ்க்கையில் பல விடயங்களை கண்ணீரோடு விதைக்கிறோம். குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காக, கடவுளுக்காக. இப்படியான நேரத்தில் எங்களுடைய உள்ளத்தில் எழும் கேள்வி, இதற்கு பலன் இருக்குமா? என் உழைப்பு வீணாகி விடுமா என்று. ஆண்டவருடைய வாசகம் இன்று நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறது. கண்ணீரோடு யாரெல்லாம் விதைக்கிறார்களோ அவர்கள் அழிவுக்காக அல்ல, ஆனந்தத்துக்காக விதைக்கிறார்கள். ஒரு விதை மண்ணுக்குள் மறையும் போது அது அதனுடைய முடிவல்ல, அதுவே அதன் ஆரம்பம். அதே போல இன்று நீங்க பார்க்கிற எல்லா தாமதமும் ஆண்டவரின் மறுப்பு அல்ல, அது அவருடைய நேரம். பிரியமானவர்களே, ஆண்டவர் கண்ணீரை கணக்கில் வைத்திருக்கிறார். ஒரு கண்ணீரும் வீணாக போவதில்லை. அவர் நேரத்தில், அவர் வழியில் நிச்சயமாக அறுவடை வரும். அதனால உழைப்பை மட்டும் நிறுத்தாதீங்க, நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீங்க. குடும்ப தலைவன், தலைவி, பிள்ளைகள், தொழிலாளர்கள், ஆண்டவருடைய பணியாளராக இருக்கிறவர்கள், நீங்க எந்த சூழ்நிலையில இருந்து செயலாற்றி கொண்டிருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுடைய செயலுக்கு ஆண்டவர் தக்க பலன் கொடுக்கும்படியாக செய்வார். உங்கள் கண்ணீர் எனும் விதைக்கு பின்னர் நிறைவான பலன் கிடைக்கும். ஆமேன்.